நான் ஒரு இலங்கை தமிழன். நான் வந்து வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாச்சு இங்கே வந்து. நான் வந்து அங்கே இருக்கும்போது கேப்டனுடைய பயங்கர ரசிகன் நான். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் அவர் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் வந்து அவருடைய கட்சியில் நான் நான் அவருடைய கட்சியில் நான் சேர்ந்துட்டேன். சேர்ந்ததுக்கப்புறம் இப்போ நான் வந்து ஈக்காட்டு தாங்கல் நூற்றி அறுபது வட்டத்தில் வட்ட அவைத்தலைவராக இருக்கேன். எனக்கு தலைவரை ரொம்ப பிடிக்கும். இலங்கையில் இருக்கும்போது ரொம்ப பிடிக்கும், இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னா அவர் வந்து இலங்கை தமிழருக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு. அவர் சினிமாவில் நடிக்கும்போது எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சாம் ஆண்டுகளில் வந்து ஈழத்தமிழர்களுக்காக இங்கே வந்து ஒரு உண்ணாவிரதம் இருந்து ஒரு போராட்டம் நடத்தியவர் என் தலைவர் வந்து. அதாவது தமிழ்நாட்டில் ஒரு நடிகர் முத முதல் இலங்கை தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்து போராட்டம் நடத்தியவர்ண்டா என் கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான். அதே நேரத்தில் அவர் வந்து இலங்கை தமிழர் மேலே அளவு கடந்த பாசமும் அன்பும் வச்சிருந்தார். அதே மாதிரி விடுதலை புலி தலைவர் பிரபாகரன் மேலேயும் அளவு கடந்த பாசமும் அன்பும் வச்சிருந்தார். அதே மாதிரி விடுதலை புலி தலைவர் அவர்களும் இவர் மேலே அளவு கடந்த பாசமும் அன்பும் வச்சிருந்தாருங்க.
தலைவர் பையனுக்கு பேரை வச்சிருக்காரு.
அந்த அந்த வகையில் அவர் விடுதலை புலி தலைவர் பிரபாகரன் மேலே ஒரு பாசம் அன்பு வச்சிருந்த காரணத்தினால தான் அவருடைய மூத்த பையனுக்கு விஜய் பிரபாகரன் பேர் வச்சார். அதனால் உலகத்தில் வாழும் அனைத்து இலங்கை தமிழர்களும் கேப்டன் மேலே அளவு கடந்த பாசமும் ஒரு அன்பும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் இலங்கை தமிழருக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு என் தலைவர் கேப்டன். நான் இதை வந்து நான் எதுக்காக சொல்றேன்னா, நான் ஒரு இலங்கை தமிழர் என்ற இதில் நான் சொல்றேன். ஏன்னா எனக்கு ஓரளவு அவர் வந்து இலங்கை தமிழர்களுக்கு நிறைய செஞ்ச உதவிகள் நான் வந்து கண்கூடாகவும் பார்த்திருக்கேன், மற்ற முறையிலையும் நான் அறிஞ்சிருக்கேன். அதெல்லாம் வந்து நல்ல மனுஷர் அவர். அதாவது சினிமா அரசியலை தாண்டி ஒரு நல்ல மனுஷர் அவர். அதுதான் அவர் முக்கியமான அவர். ஏன்னா நிறைய உதவியை செஞ்சிருக்காரு. முக்கியமாக அவர் செஞ்சது அன்னதானம், பசித்தவர்களுக்கு சாப்பாடு போட்டது, தானத்தில் உயர்ந்ததான அன்னதானம். அதனால வந்து ரொம்ப மனுஷன், நல்ல மனுஷன். நான் வந்து கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அவர் கட்சியில் இருக்க, இப்பயும் வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறமும் கூட அவர் கட்சியில் நான் தொடர்ந்து அவர் அந்த கட்சி இருக்கும் வரைக்கும், என் உயிர் இருக்கும் வரைக்கும் இந்த கட்சியில நான் தொடர்ந்து இருப்பேன். இந்த நேரத்தில் நான் இதை வந்து நான் சொல்லிக்கிறேன்.
ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட. கேப்டன் அவர்கள் வந்து எல்லாருக்குமே நல்ல விஷயம் பண்ணியிருக்காருன்றது உலகத்துக்கே தெரியும்.
ஆமாம்,
பட் இருந்தாலும் அவர் இருக்கும்போது ஆதரிக்காத மக்கள் இன்னைக்கு இறந்து நாற்பத்தி நாலாம் நாள் கூட இவ்வளவு கூட்டம் நிக்குது. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இதை வந்து அவர் வந்து செய்த ஒரு, அதாவது சார் அவர் வந்து தர்மம் தான் சார். அதாவது தர்மம், நல்ல மனுஷன் தர்மம்.
நல்ல மனுஷன், நல்ல தர்மம் பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
உயிரோடு இருக்கும்போது ஏன் மக்கள் கேட்கிறேன்.
அது ஆ ஆதரிக்காத காரணம் வந்து சார், அவர் வந்து அதான் மெக் முக்கியமாக மீடியாக்கள் தான் சார். நான் எல்லா மீடியான்னு சொல்லலை, ஒரு சில மீடியாக்கள் வந்து அவரை வந்து ஒரு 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 இதாக அவரை வர்ணிச்சிட்டாப்ப, அவர் அப்படிப்பட்டவர் இப்படி வந்து மீடியா என்ன மக்களுக்கு தெரியாது இல்ல. இப்போ கூட இந்த அளவுக்கு பேர் புகழா அவர் வார்த்தை காரணமே வந்து மீடியாக்கள் தான். அதே மாதிரி தான் அதே தான் அவர் வந்து ஒரு கெட்டவர் அப்படி இப்படி இந்த மீடியாக்கள் தான் ஒரு பிரச்சனை இது மாதிரி பண்ணின வரையா மக்கள் வந்து அதை அப்ப நம்பினா. இப்ப வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த மீடியாக்கள் அது இது இப்ப வந்து அவர் புகழ சொல்ற புகழ எல்லா இடமும் பரப்புறபடியா இப்ப மக்களுக்கு புரிஞ்சுது அவர் நல்ல மனுஷன், நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமே, அவரை வந்து அவருக்கு ஓட்டு பண்ணி அவரை வந்து தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர் ஆக்கியிருந்தா மக்களுக்கு நல்லது செஞ்சிருப்பார் என்று இப்ப மக்கள் உணர்ந்துட்டாங்க உணர்ந்துட்டாங்க. அதனால இனி வரப்போற பாராளுமன்றத்தில் மக்கள் வந்து அவர் நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் உருவாக்கிய கட்சியை வந்து மக்கள் வந்து இனிமேல் அவர் அவர் போயிட்டாரு, ஆனா போனாலும் மக்கள் மனசுல நீங்க இடத்த பிடிச்சிருக்காரு. ஆனாலும் அவர் உருவாக்கிய கட்சியை வந்து இனிமேல் வந்து நம்ம காப்பாத்தி விடணும் என்று மக்கள் மனசுல இங்க வார மக்கள் இப்ப அவர் இறந்ததுல இருந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து போறாங்க. அவங்களுடைய எல்லா நோக்கமுமே அவர் உருவாக்கிய கட்சியை வந்து நம்ம இனிமேல் நல்லபடியா நம்ம பாதுகாத்து அவங்க அந்த கட்சியை வந்து நல்லபடியா கொண்டு போகணும் என்று நினைச்சிட்டு இருக்காங்க. நிச்சயமாக செய்வாருன்னு நம்புறேன். ஏன்னா மக்கள் மக்கள் வந்து புரிஞ்சுட்டாங்க நம்புறேன். வேற எதுவும் இல்லை சொல்றதுக்கு.
இன்றைக்கி கேப்டன் அவர்கள் இறந்து நாற்பத்தி நாலாவது நாள். சரி, ஞாயிற்றுக்கிழமை வர சமாதியில் கூட்டமாக இருக்கும், வீடியோ எடுத்து போட்டால் நல்லா போகும்னு சொல்லிட்டு இன்றைக்கி makkalmedia சார்பாக சமாதிக்கு போயிருந்தோம். அப்போ பார்க்க அண்ணியார் வந்து எல்லாருக்கும் அன்னதானம்லாம் போட்டு முடிச்சுட்டு கேப்டன் அவர்களை வணங்கி முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாகி ஒரு ஓரமாக உட்காந்தாங்க சேரை போட்டு. அப்போது அந்த வரிசையில் சாமி கும்பிட்றதுக்காக வரிசையில் வந்த ஒருத்தர் தேம்பி தேம்பி அழுதுகிட்டே வந்தார். அங்கே ஒட்டியிருக்க ஃபோட்டோவெல்லாம் பார்த்து பார்த்து அழுதுகிட்டே வந்தார். இதை பார்த்துக்கிட்டு இருந்த அண்ணியார் அவ்வளோ டயர்ட்லேயும் எந்திரிச்சு போய் அவர்கிட்ட பேசி ஆறுதல் கூறினாங்க. நீங்கள்லாம் அழக்கூடாது, நீங்கள் தான் எங்களுக்கு ஆறுதல், நீங்களே அழுதா நாங்கள்லாம் எப்படி தைரியமாக இருக்க முடியும்? கேப்டன் வந்து நம்மளை விட்டு பிரியலை, நம்ம கூட தான் இருக்கார். இங்கே திரும்புகிற பக்கத்தில் எல்லாமே கேப்டன் இருப்பார். இங்கே நிற்கிற வரிசையில் நிற்கிற ஒவ்வொருத்தங்க முகத்துலேயும் கேப்டன் இருப்பார். அதனால் கேப்டன் நம்மளை விட்டு பிரியலை அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொன்னாங்க. நிறைய கூட்டம், அதாவது அந்த வரிசையிலே கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் நின்றுருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட்டம். பல மாவட்டங்கள்லேருந்து வேன் பிடிச்சி பஸ்ஸு பிடிச்செல்லாம் அன்றைக்கி வந்து வந்திருந்தாங்க. இது ஒரு சுற்றுலாத்தலமாகவே மாறி போச்சு. ஏற்கனவே போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வேறு அறிவிச்சாங்க, இதை வந்து கோயிலாக மாற்ற போகிறோம் அப்படின்ட்டு. பட் ஓகே, அந்த மனுஷன் உயிரோடு இருக்கும்போது தான் யாரும் மதிக்கலை. இறந்ததுக்கு அப்புறமா தான் அவருடைய நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி லட்சம் லட்சம் பேர் வந்து அஞ்சலி செலுத்துறதும் காணிக்கை செலுத்துறதும் பார்க்குறப்போ சந்தோஷமாக இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போதே இந்த மாதிரிலாம் நீங்கள் அன்பை செலுத்தியிருந்தீங்க, அவரை புரிஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மனுஷனை இழந்திருக்க மாட்டோம். புரியுதுங்களா? ஆனால் வரக்கூடிய கூட்டம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு நாளும் தொடர்ந்து கூட்டம் வந்துகிட்டு இருக்குது. கூட்டம் அலமோதுது. நிறையா பேர் சொல்கிறாங்க காசை கொடுத்து கூட்டத்தை கூப்பிட்றாங்க அப்படின்னு. காசை கொடுத்து கூப்பிட்டா கூட எத்தனை நாளைக்கு கூப்பிட முடியும் சொல்லுங்கள்? வாய்ப்பே இல்லை. வரக்கூடிய எல்லாருமே வந்து கேப்டனுடைய விசுவாசிகள், ரசிகர்கள். நான் வேண்டாத பல பேர் வேணால் சொல்லலாம், இது காசை கொடுத்து கூப்பிட்ற கூட்டம்ன்ட்டு. இன்றைக்கி ஒரு நாள் ஒரு மாநாடு போடுறோம், மீட்டிங் போடுறோன்னா முந்நூறுரூவா பணத்தை கொடுத்து பிரியாணியை கொடுத்து தண்ணி பாட்டில் கொடுத்து கூப்பிட்டா கூட ஒருத்தன் வரமாட்டேங்கிறான். ஆனால் அங்கே பாருங்கள், ஊர்லேருந்து புள்ள குட்டியெல்லாம் கூப்பிட்டு வந்து கேப்டனுடைய காலடியில் போட்டு ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி தொண்டர்கள் வராங்க அப்படின்னா காசை கொடுத்து வர்றவங்க அந்த அளவுக்கு உணர்வோடலாம் வரமாட்டாங்க. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. மாநாட்டுக்கு கூப்பிட்டு வரோம்னா மாநாடு பந்தலில் வந்து தலையை காட்டிட்டு காசை வாங்கிட்டு ஓடி போகிற கும்பல் தான் இருக்குது. உணர்வோடு இருக்கவன் மட்டும்தான் கடைசி வரைக்கும் நின்று சாமியை கும்பிட்டு போவான். அதனால் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. அந்த மனுஷன் இருக்கும்போது தான் அவரை நிம்மதியாக வாழ விடலை. செத்ததுக்கு அப்புறமா அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். சரியா? நல்லதோ கெட்டதோ ஆதரிப்போம். இந்த ஒரு முறை வாய்ப்பு தான் கொடுத்து பார்ப்போமே. அதோட முக்கியமான விஷயம் ஒன்று, இன்றைக்கும் அந்த சமாதிக்கு கருடன் வந்துச்சு. என்ன கணக்குன்னு தெரில, அடிக்கடி வந்து ரவுண்ட் அடிக்குது. அதை பார்த்து அண்ணியார் அவர்கள் கையெடுத்து வணங்கினாங்க. அது கேப்டன் அவர்கள் இறந்ததுலேருந்து இது வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வாட்டியாவது வந்திருக்கும்னு நினைக்கிறேன் கருடனுங்க. வந்து வந்து ரவுண்ட் அடிச்சுட்டே போகுது. என்றைக்குமே நல்லவங்க இருக்கிற இடத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரி, ஓகே. தொடர்ந்து வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.